ஸ்ரீ குருப்யோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். காஞ்சி மகாஸ்வாமி கிட்ட நிறைய பேர் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் வெளி மாநிலங்களிலே இருந்து வந்தவர்கள், அதை விடவும் வெளிநாட்டிலே இருந்து வந்த சிலர், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கேள்வியை பல விதங்களில் பல வகைகளில் திரும்ப திரும்ப எழுப்பினார்கள். என்ன அது? சனாதன தர்மத்தில், ஹிந்து தர்மத்தில், இந்திய நாட்டில் நீங்கள் நிறைய தெய்வங்களை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்கிறார்களே, இது எதற்காக, இது தேவைதானா என்று ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். இந்த கேள்வியை ஏன் இப்போது நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது தெரியுமா? இன்றைக்கும் கூட எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கு நாங்கள் மாடர்ன் பெர்ஸ்பெக்டிவில் பார்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இதே கேள்வியை எழுப்புகிறார்கள். மகாஸ்வாமி என்ன பதில் சொன்னாரோ அந்த பதிலை விடவா ஆழமான கருத்து மிக்க ஒரு பதிலை நம்மால் கண்டுபிடித்து விட முடியும்? இதை பற்றி பேச தொடங்கும் போதே ஒரு அற்புதமான வாக்கியத்தை மகாஸ்வாமி சொல்கிறார் அவருடைய ஸ்டைலில். அது என்ன வாக்கியம் தெரியுமா? ஜன சமூகத்துக்கு பொதுவாகவே அனுபவங்களை நானாவித ருச்சி பேதங்களில் நுகர்வதுதான் இயற்கை குணம். ஜன சமூகம் என்கிற போது மக்கள் கூட்டம் என்று சொல்லலாம். பொதுவாக மக்களுக்கு, மனிதர்களுக்கு வெரைட்டி வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் உண்டு. We always say variety is the spice of life, இல்லையா? எனவே வித்தியாசமாக இருக்க வேண்டும், ஒரே போல இருக்கக்கூடாது. நேற்றைக்கு சாப்பிட்டதையே அதே வகையான பொருளை இன்றைக்கு சாப்பிடுவது என்றால் இல்லை, வேண்டாம் என்று சொல்கிறோம். இதை மகாஸ்வாமி சொல்லும் போது எப்படி விவரிக்கிறார் தெரியுமா?
கதை, நாடகம் என்றால் அதில் நிறைய நிறைய ரசங்கள் வேண்டும். சரி, பாட்டு என்றால் கூட விறுவிறுப்பும் வேண்டும், விளம்பமும் வேண்டும். அதாவது சில பாடல்கள் வேகமாக இருக்க வேண்டும். ரொம்ப வேகமாக இருந்தால் கொஞ்சம் மெலோடியஸாக இருக்கணுமே என்று சொல்வோம். ஆக விறுவிறுப்பும் வேண்டும், விளம்பமும் வேண்டும். அதே போலத்தான் எதுவாக இருந்தாலும், உபன்யாசமாக இருந்தால் கூட அதில் ஒரு வைச்சித்திரியம் வேண்டும். வைச்சித்திரியம் என்றால் விசித்திரமாக மாறி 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 இருக்கக்கூடிய தன்மை விசித்திரமாக வேண்டும். We want something different from the previous one. ஆக மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஸ்வபாவம், இந்த ஸ்வபாவத்திற்கு கேட்டர் பண்ணுவது போலத்தான் ஒரே மாதிரியான தெய்வம் என்று கொடுக்காமல் விதவிதமாக அந்த தெய்வம் தன்னையே வெளிப்படுத்தி கொள்கிறது. பரம்பொருள் என்னவோ ஒன்றுதான். அந்த பரம்பொருள் நிர்குணமானது, அந்த பரம்பொருளுக்கு உருவம் கிடையாது, அந்த பரம்பொருள் எல்லா இடத்திலேயும் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னால் கூட அந்த ஆப்ஸ்ட்ராக்ட் விஷயத்தை இந்த மனித மனம் உணர்ந்து கொள்ளுமா? இல்லையே. அதை உணர்ந்து கொள்ளுவதற்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தானே இருக்கிறது. நிறைய அதற்கு பிரயாசைப்பட வேண்டி இருக்கிறது. ஒன்றுமில்லை, சின்ன விஷயம், நாம் கொஞ்சம் நினைத்து பார்ப்போம். ஒரு நாற்காலியில் நாம் உட்கார்ந்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நமக்கு பக்கத்தில் இன்னொரு நாற்காலி, வீடாக இருக்கலாம், வெளியில் வேற எங்காவது போயிருக்கும் போது அந்த நாற்காலியில் நம்மை போன்ற ஒரு நபர் யாரும் உட்கார்ந்திருக்கவில்லை. சரி, இந்த நிலையில் அறிவுக்கு தெரியும் காட் is everywhere, கடவுள் எல்லா இடத்திலேயும் இருக்கிறார் என்று வாயாரச் சொல்கிறோம். இப்படி நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிற ஒருவரை பார்த்து, அது நாமாக கூட இருக்கலாம், உங்கள் பக்கத்து நாற்காலியில் யார் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று கேட்டால், யாராவது என்றைக்காவது கடவுள் உட்கார்ந்திருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார்களா? கடவுள் எல்லா இடத்திலேயும் இருக்கிறார் என்று ஒரு பக்கத்தில் வாயாரச் சொன்னால் கூட உணர்வு ரீதியாக அதை நாம் உணர்வதில்லை. ஆப்ஸ்ட்ராக்டாக ஒன்றை சொல்லும் போது அதை உணர்ந்து கொள்ளுவது மனித மனத்திற்கு கடினமானது. எனவேதான் இந்த மனித மனத்தை சாந்தப்படுத்த கடவுள் என்ன செய்கிறார்? இதற்கு வேண்டிய விதத்தில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக அல்லது ஒவ்வொருவருக்கு வேண்டிய விதத்தில் வெளிப்படுகிறார். எனவேதான் இந்த தர்மத்தில் கடவுளை வெவ்வேறு விதமாக, ஒரே கடவுள்தான், ஆனால் அந்த ஒரே கடவுள் வெவ்வேறு விதமாக ஆவிர்பவிக்கிறார் என்று அந்த ரூப பேதங்களை காட்டியிருக்கிறது.
சரி, இது ஒரு சிலருக்கு. இதிலே கூட இன்னும் சிலர் வேறு மாதிரியாக இருக்கலாம். இல்லை இல்லை, எனக்கு இவ்வளவு வெரைட்டி வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள். அப்படி இருப்பவர்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறது? ஒரு இஷ்ட தெய்வம். இது முதலில் நாம் பார்த்தது அந்த லெவல்ல நிற்க முடியாமல் பலவிதமான வேறுபாடுகள் வேண்டும் என்கிற உள்ளங்களுக்கு. இதிலேயே சில பேருடைய உள்ளங்கள் எப்படி இருக்கும் என்றால், no, we will stick to one thing என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்திடம் நீங்கள் அந்த பரம்பொருளை பாருங்கள். அந்த இஷ்ட தெய்வம் எந்த வடிவத்தில் உங்களுக்கு பிடிக்கிறதோ அந்த வடிவத்திலேயே இருக்கட்டும். அவரவர்களுக்கு பிடித்த வடிவத்தில் அந்த இஷ்ட தெய்வத்தை ஆராதனை செய்து அந்த இஷ்ட தெய்வத்தின் வழியாக எல்லா இடத்திலேயும் கலந்து விரவி பரவி கிடக்கிற அந்த பரம்பொருளை உணர்ந்து கொள்வது. இதிலேயும் கூட இன்னொரு விஷயத்தை மகாசுவாமி சொல்லுவார். இந்த இஷ்ட தெய்வத்திற்கு கூட என்ன செய்கிறோம்? அவரவர்களுக்கு பிடித்த விதத்தில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக அலங்காரம் செய்கிறோம் இல்லையா? இன்றைக்கு ஒரு வாகனம், இன்றைக்கு அவர் யானை வாகனம், அதே பெருமாள் நாளைக்கு கருட வாகனத்தில் வருகிறார், இன்னொரு நாள் அதே பெருமாள் வேறு ஒரு வாகனத்தில் வருகிறார் இல்லையா? இப்படியெல்லாம் வாகனங்களை மாற்றுகிறோம், அலங்காரத்தை மாற்றுகிறோம். ஒரு நாள் கண்ணனுக்கு கையில் புல்லாங்குழல், இன்னொரு நாள் கோவர்தனத்தை தூக்கி கொண்ட திருக்கோலம், இன்னொரு நாள் ராஜ அலங்காரம் என்று விதவிதமாக அந்த அலங்காரத்தையாவது மாற்றி பார்க்கிறோம். ஆக அந்த வெரைட்டி என்கிற ஒரு ஏக்கம் மனித மனத்தில் இருக்கிறதே, அந்த ஏக்கத்தை கடவுள் எப்படி பூர்த்தி செய்து வைக்கிறார். அதனால்தான் ஒரு பக்கத்தில் நிறைய ரூபங்கள், இன்னொரு பக்கத்தில் ஒரே ரூபமாக இருந்தால் கூட அதற்கு நிறைய அலங்காரங்கள் என்று விடை தந்தார். மகாசுவாமியின் விடை எல்லா காலத்திற்கும் பொருத்தமாகத்தானே இருக்கிறது. வாருங்கள், அந்த விடையை பற்றி கொண்டது போலவே இன்னும் என்னவெல்லாம் சொல்கிறார் என்று தொடர்ந்து யோசிக்கலாம்.